Students, welcome back to Learning Journey. நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள், ஏ அப்படிங்கிற பொண்ணு, பி அப்படிங்கிற பொண்ணு, ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் போகிறாங்க. அதில் ஏ அப்படிங்கிற பொண்ணு ஒரு விஷயம் வேண்டிக்கிறா சாமிக்கிட்ட. பி அப்படிங்கிற பொண்ணு ஒரு விஷயம் அவளுக்கு மனசில் என்ன தோணுச்சோ அவள் வேண்டிக்கிறாள். ஸோ ரெண்டு பேரும் அவங்கவுங்க மனசில் ஏதோ ஒரு விஷயத்தை வேண்டிக்கிறாங்க. இதில் பி அப்படிங்கிற பொண்ணோட மனசில் இருந்த அந்த விஷயம், வேண்டின விஷயம் வந்து நிறைவேறிடுச்சு. ஆனால் ஏங்கிற பொண்ணோட மனசில் இருந்த விஷயம் வேண்டினா இல்லையா, அது நிறைவேறலை. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே டைம் ஒரே கோவில் ஒட்டுக்க தான் போயிருக்காங்க. அதாவது நம்ம கோவிலுக்கு போகிறதோ வேண்டுறதோ அதில் வந்து விஷயம் இல்லை. மெயினான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் கோவிலுக்கு போனாலும், பத்து தடவை போனாலும், ஒரு தடவை போனாலும், இல்லை வீட்லேயே உட்காந்து வேண்டினாலும், உங்களுடைய மனசு ஒருநிலைப்படுத்தி தியானம் சொல்லுவாங்க இல்லையா, ஃபோக்கஸ், மனம் குவிக்கணும். மனசை ஒரு மனசாக குவிக்கணும். மனச்சிதறல் வரக்கூடாது. நம்ம வேண்டுறோம், நம்ம வீட்டிலேருந்து எந்த சாமியை வணங்கினாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச சாமியை வணங்கினாலும் சரி, நீங்கள் கோவிலுக்கு போய் வணங்கினாலும் சரி, இல்லை ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் வணங்கினாலும் சரி, அது உங்களுடைய சௌரியம். ஆனால் இதில் விஷயம், மெயினான விஷயம் என்னென்னா, வீட்லேயே இருந்து வீட்டில் சாமி படத்துக்கிட்ட நீங்கள் வணங்குறீங்க, எல்லாமே நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கையை நீங்கள் முழு மனசோட ஒருமுகப்படுத்தி, ஒருமுகப்படுத்தினா ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, தியானித்து வழிபடுறப்ப சக்ஸஸ் ஆகுது. அந்த விஷயந்தான் கைகூடுது. எப்படின்னா, எக்ஸாம்பிள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், லென்ஸு. லென்ஸை நம்ம இப்படி வச்சுருக்கோம், அதுக்கு கீழே ஒரு பேப்பர், லென்ஸ் எப்படி வச்சுருக்கோம், அதுக்கு கீழே ஒரு பேப்பர் வச்சுருக்கோம். சூரிய ஒளி படுற மாதிரியான இடத்துல அப்படி வச்சிட்ருக்கிறப்ப நம்ம ஒரு லென்ஸ் வைக்கிறோம். நம்ம லென்ஸ் வழியாக சூரிய ஒளி வருது. அந்த சூரிய ஒளி வட்டமாக அந்த லென்ஸு அந்த பேப்பர் அதுக்கும் கீழே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேப்பரில் அந்த வட்டமாக அந்த லென்ஸினுடைய அந்த வட்டமான பகுதி சூரியனுடைய ஒளி அதன் வழியாக வந்து அந்த பேப்பரில் படுது. ரொம்ப நேரம் அப் ரொம்ப நேரம் இல்லை, அப்படியே வச்சிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியே வச்சிட்ருக்கீங்க ஒரே இடத்துல, இப்படி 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 மா ஆட்டாமல் ஒரே இடத்துல வச்சிட்ருக்கிறப்ப திடீர்னு தீ பிடிச்சிரும். ஆனால் அதே லென்ஸை அதே சூரிய ஒளி அந்த லென்ஸ் வழியாக பேப்பர், அதுக்கு கீழே பேப்பர் வச்சுருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, அதை இப்படி இப்படி மாற்றிக்கிட்டே மாற்றிக்கிட்டே இப்படி இப்படி நகர்த்திக்கிட்டே இருந்தீங்கன்னா வெத வெத வெதன்னு தான் இருக்கும். ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம் ஒரே இடத்துல பண்ண பண்ணுறப்ப திடீர்னு தீ பிடிக்குது. அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மனசில் மனசில் குவிக்கணும் அப்படின்னு சொல்கிறது, ஃபோக்கஸ் பண்ணணும், மனசை தியானிக்கணும். எந்த விஷயமும் அதை மனசார ஒருமுகப்படுத்தி எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் நம்ம விஷயத்த அது யூனிவர்ஸ் மேலே இருக்கிற யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட சொல்லிக்கலாம். சில பேர் வந்து மனசை குவிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். எந்த மாதிரியான டைமில் அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாமியை அவங்க வந்துட்டு வணங்குறப்ப அவங்களுக்கு மனசை ஈஸியாக குவிக்க முடியும். அவங்களுக்கு பிடிக்காத சாமியை திணிச்சு திணிச்சு இந்த சாமியை வணங்கு அப்போ தான் சரியாகும், இந்த சாமியை வணங்கு அப்படின்னு யாராவது சொல்லி வேண்டா வெறுப்பாக அந்த இடத்துல நம்ம ஏதாவது வேண்டுதல் நிறைவேற்றுறப்ப நம்ம மனசு வந்துட்டு குவிக்கவே முடியாது. ஐயோ அப்படின்னு எங்கெங்கேயோ தான் பார்த்து பார்த்துட்ருப்போம். அப்போ மனசு வந்து சிதறும், மனச்சிதறல் ஏற்படும். அப்போ உங்களுக்கு எப்படி நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும்? ஸோ நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா மனசு குவியணும். ஃபோக்கஸ் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ணலாம். ஸோ நான் வேண்டினேன் இந்த சாமியை, எனக்கு பலிக்கலை, உனக்கு பலிச்சிருச்சு, இந்த சாமி சரியில்லை, லக்கு இல்லை அப்படின்னால சில பேர் சொல்கிறதெல்லாம் சரியில்லை. மனசு குவிக்கிறது அதுதான் மேட்டர்.